இந்திய விமான போக்குவரத்து துறைக்கே ஒரு கரும்புள்ளியாக மாறியிருக்கிறது அகமதாபாத்தில் நடந்திருக்கும் ஏர் இந்தியா விமான விபத்து. பாதுகாப்பான விமானமாக கருதப்படும் போயிங் ட்ரீம்லைனர் விமானம் புறப்பட்ட ஐந்து நிமிடங்களில் விபத்துக்குள்ளாகியிருப்பது பலருக்கும் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த விமானம் நீண்ட தொலைவு செல்வது என்பதால் பாதுகாப்பு பரிசோதனைகளும் பல கட்டங்களில் இருந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த விபத்து நடந்திருப்பது பல சந்தேகங்களை கிளப்பியுள்ளது. உண்மையில் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாக காரணம் இயந்திர கோளாறா அல்லது மனித தவறா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். ஒரு விமானம் விபத்துக்குள்ளாவதற்கு மோசமான வானிலை ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். விமானம் பறந்து கொண்டிருக்கும் போது வானிலை மோசமானால் அருகில் இருக்கும் விமான நிலையங்களில் தரையிறக்கப்படுவதையோ அல்லது விமானம் புறப்படும் நேரத்தை தாமதப்படுத்துவதையோ நாம் பலமுறை கேட்டிருப்போம். ஆனால் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியா விமானம் புறப்படும் போது வானிலை மிக தெளிவாக இருந்ததாகவும் மேற்பரப்பு காற்று குறைவாகவும் விசிபிலிட்டி எனப்படும் தெளிவு நிலை ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கும் மேல் இருந்ததாகவும் விமான வானிலை முன்னறிவிப்பு கூறுகிறது. விமான விபத்தின் வீடியோக்களை பார்க்கும்போது விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில வினாடிகளிலேயே மேலேறிய விமானம் அதற்கு மேல் செல்ல முடியாமல் திணறுவது தெரிகிறது. பொதுவாக விமானம் புறப்பட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு மேலே ஏறியவுடன் விமானத்தை கீழிறக்குவதற்கான Landing Gearஐ விமானி உள்ளே இழுத்து விடுவார். ஏனெனில் விமானத்தின் லேண்டிங் கியர் மடக்கப்படாமல் இருக்கும்போது விமானத்தின் வேகம் குறைந்து அதனை கீழே இழுப்பதுடன் அதிக அளவிலான எரிபொருளையும் வீணாக்கும். ஆனால் விபத்து நடந்த விமானத்தின் வீடியோக்களை பார்க்கும்போது லேண்டிங் கியர் மடக்கப்படாமல் இருப்பது போல தெரிவதாகவும் ஏதோ ஒரு முக்கிய காரணத்திற்காக விமானிகள் அதை மடக்காமல் இருந்திருக்க கூடும் என்பதும் நிபுணர்களின் சந்தேகமாக இருக்கிறது. அடுத்ததாக கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் குஜராத் விமான நிலையங்களில் நானூற்றி அறுபத்தி இரண்டு முறை பறவைகள் விமானத்தில் மோதிய சம்பவங்கள் பதிவாகியிருக்கின்றன. குறிப்பாக பறவைகள் அதிகம் காணப்படும் பகுதியில் அகமதாபாத் விமான நிலையம் அமைந்திருப்பதாகவும் பல நேரங்களில் அங்கு நிகழும் விபத்துகளுக்கு இவை காரணமாக இருந்திருப்பதாகவும் கூறும் நிபுணர்கள் இம்முறையும் அது நிகழ்ந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர். விமானம் ஓடுபாதையின் முனையை கடக்கும்போது புழுதி தெரிவதால் இயந்திரத்தின் சக்தி குறைவாக இருந்திருக்கக்கூடும் அல்லது இரட்டை இன்ஜின் செயலிழப்பு நிகழ்ந்திருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் இரண்டு இன்ஜின்களும் பழுதாவது அரிதிலும் அரிது என நிபுணர்கள் கூறுகின்றனர். விமானம் புறப்படும் போது கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கிய விஷயங்களில் இறக்கை மடிப்புகளும் ஒன்று. இறக்கை மடிப்புகள் சரியான கோணத்தில் இல்லையெனில் விமானத்தை மேலேற்றுவது கடினமாவதோடு சிக்கலானதாகவும் மாறும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக அதிக பயணிகளை கொண்டிருக்கும் விமானத்தின் இறக்கை மடிப்புகள் சரியான கோணத்தில் இருக்க வேண்டும். அதோடு வெப்பநிலை அதிகமாக இருக்கும்போது காற்றும் அடர்த்தியானதாக இருக்கும். இது விமானத்தை மேலேற்றுவதை கடினமானதாக மாற்றும் என்றும் இதுபோன்ற காலங்களில் சரியான கோணங்களில் இருக்கும் இறக்கை மடிப்புகளை விமானத்தை மேலேற்ற உதவும் எனவும் கூறப்படுகிறது. குஜராத்தில் நேற்று சுமார் நாற்பது டிகிரி வெப்பநிலை பதிவாகி இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்நிலையில் ஒருவேளை விமானத்தை மேலேற்றும் போது இறக்கை மடிப்புகளின் கோணத்தை விமானிகள் கவனிக்க தவறி இருக்கலாம் என்ற சந்தேகமும் வலுக்கிறது.
ஆனால் வீடியோக்கள் மூலம் விமானத்தின் இறக்கை மடிப்புகள் எப்படி இருந்தது என்பது தெளிவாக தெரியவில்லை என்பதால் அதனால் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டிருக்குமோ என்ற ரீதியிலும் விசாரணைகள் தொடர்கின்றன. மேலும் எரிபொருளில் கலப்படம் நடந்திருந்தாலும் அது என்ஜினை பாதித்து விபத்து ஏற்படலாம் எனவும் கூறப்படுகிறது. விபத்து நடக்கும்போது விமானம் சுமார் ஒரு லட்சம் லிட்டர் எரிபொருளை கொண்டிருந்ததாக அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் இந்த விபத்திற்கான காரணத்தை பல கோணங்களில் ஆராய வேண்டியிருப்பதாக விமான போக்குவரத்து பத்திரிகையாளர் கிறிஸ்டின் நெக்ரோனி D W நியூஸிடம் தெரிவித்தார்.
Well, we don't know exactly, but based on the video, which is very illuminating, it does not appear that that airplane was properly configured for takeoff at the time the video was taken.
விபத்து ஏற்பட்ட போது விமானத்திற்குள் என்ன நடந்திருக்கும் என்பது உறுதியாக தெரியவில்லை என்றாலும் வெளியாகி இருக்கும் வீடியோக்களை பார்க்கும்போது ஒருவேளை விமானம் புறப்படுவதற்கு முழுமையாக தயாராகவில்லையோ என்ற சந்தேகம் எழுகிறது.
So that doesn't necessarily mean that uh, the airplane took off improperly configured, but by the time it was flying, the time the airplane was flying in the, into the view of the camera, it does not appear to have been properly configured.
விமானிகள் விமானத்தை ஆராயாமல் புறப்பட்டு இருக்கின்றனர் என்று நான் கூறவில்லை. ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் எங்கோ தவறு நிகழ்ந்திருக்கிறது என்பதை வீடியோவை பார்க்கும்போது புரிகிறது. குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு விமானம் நம் கண்களை விட்டு மறைந்து கீழே சென்று பின்னர் தரையில் விழுந்து எரிவதை நம்மால் பார்க்க முடிகிறது.
It was not in a nose-up attitude. It was going straight on as if it were in a cruise flight.
இதை கொண்டு விபத்திற்கான சாத்தியக்கூறுகளை கூற முடியுமே தவிர எதையும் உறுதி செய்துவிட முடியாது.
And then, of course, you see about nine seconds into the video, video, you see the nose coming up slightly.
விபத்திற்கு பல்வேறு காரணங்கள் இருந்திருக்கலாம். விமானிகள் சரியாக கவனிக்காமல் விமானத்தை இயக்கியிருக்கலாம், என்ஜின் கோளாறாக இருந்திருக்கலாம், தொழில்நுட்ப கோளாறாக இருந்திருக்கலாம், புறப்பட்ட பின்னர் இறக்கை மடிப்புகளில் சிக்கல் ஏற்பட்டிருக்கலாம்.
And at that point, it disappears from our view and slams into the building. So that is illuminating, illuminating as to the why, but it does not tell us uh, uh, exactly, you know, why that happened.
அதை ஆராய்வதற்கான வேலைகள் தான் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றன. விமானத்தின் கருப்பு பெட்டியை ஆய்வு செய்தால் காக்பிட்டில் என்ன நடந்திருக்கும், warning signal ஏதேனும் கொடுக்கப்பட்டதா என்பது பற்றி நமக்கு துல்லியமாக தகவல்கள் தெரிய வரலாம்.
It's illuminating as to the to the what might have happened, but not necessarily the why it happened. And there are a number of reasons for that, including.
தற்போது விபத்துக்குள்ளான விமானத்தின் ஒரு கருப்பு பெட்டி கண்டறியப்பட்டுள்ளது. மற்றொன்றை தேடும் பணிகள் நடந்து வருகின்றன. விபத்து குறித்து விசாரணைகள் நடந்து வரும் நிலையில் இறுதி விசாரணை அறிக்கை அடுத்த ஆண்டு ஜூன் பனிரெண்டாம் தேதிக்கு முன் வெளியிடப்படும் என கூறப்படுகிறது. இதில் விபத்திற்கான சாத்தியமான காரணங்கள் பற்றிய விரிவான பகுப்பாய்வு இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.